ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் என்ன செய்ய போறேன் என்று சொன்னால், ஒரு பிரஞ்ச் செய்ய போறேன். இப்பொழுது வந்து மார்ச் பிரேக் என்றபடியினால் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் எல்லாம் நல்லா நித்திரை செய்து ஏர்லி மார்னிங் எழும்ப மாட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு 11, 11:30க்கு தான் எழும்புவாங்க. ஆனபடியால் நாங்கள் வந்து அவங்க சாப்பிட்றதுக்காக ஒரு பிரஞ்ச் செய்வோம். ஏனென்று சொன்னால் அவங்க நீண்ட நேரம் அந்த ஒரு பிரஞ்ச், இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது, லஞ்சை கட்டாயம் சாப்பிடுவேன். இது பிரஞ்சுக்கு அப்படி இல்லை, அது ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக என்னோட அவங்க திருப்பி இரவு தான் சாப்பிடுவாங்க. அப்படித்தான் எங்கட வீட்லேயும் அப்படித்தான் நடக்கிற. அதுதான் நான் நினைச்ச சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு மார்ச் பிரேக்கில் இப்படி செய்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் எல்லாரும் எனக்கு தர சப்போர்ட்டுக்கு thanks. எத்தனையோ பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எல்லாருக்கும் நன்றிகள். இப்பொழுது என்ன தேவையான பொருட்கள் என்று சொல்லி, முதல் வந்து பொட்டேட்டோஸ் பொரிக்க போறேன். வந்து சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிறேன் பொரிக்கிறதுக்காக. அது ஒரு அது ஒன்று முதலாவது. ரெண்டாவது வந்து சிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் சாசேஜ், எக், இது வந்து பார்ஸ்லி, இது தைம், பெப்பர், சால்ட், ஒனியன். இதுவும் பார்ஸ்லி வந்து ஃப்ரெஷ் பார்ஸ்லி. என்ன ஸ்ட்ரைம், அது வந்து எக்கோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு. சராச்சா சராச்சா ஐயா பிள்ளையெல்லாம் ஜூஸ் பண்ணுறேன், நான் ஜூஸ் பண்ணுறதில்ல. சராச்சா அதுவும் போட வேணும். இப்போ முதலாவதாக நாங்கள் வந்து எக்கில் பொட்டேட்டோஸை பொரிப்போம். ஒன்று ஒன்றா செய்வோம். நான் எக் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். கொதிக்கட்டும். எக்கை இதை பொரிச்சிட்டு மற்றது எழுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, பார்ஸ்லி கொஞ்சம் பார்ஸ்லியை போடுவோம் ஒரு அளவு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் காணும். மற்றது வந்து தைமை போடுவோம். அப்புறம் இறக்குன பிறகு கொஞ்சம் போடுவோம். கொஞ்சம் சோல்ட் போடுவோம். சோல்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு பொரிப்போம், ஃப்ரை பண்ணுவோம். அப்படியே பாருங்க.
இதை பொரியட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோல்ட் கலராக வருது. ஆனபடியாக இறக்கலாம். இங்கே பாருங்க எப்படி என்று சொன்னால், இதில் வந்து பாஸ்லியும் தைமும் போட்டபடியாக ஒரு வித்தியாசமான கலர் இதாக வருது. இது மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வேலை டேஸ்ட்டாக பண்ணி பாருங்க. பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட் வழியாக செய்து தருவாங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நாட்களில் அவங்க வீட்டில் இருக்கிற நாட்களில் இதுகளை சாப்பிடுவினோம். அப்படியா நீங்கள் செய்து கொடுங்க அவங்களுக்கு. அவங்க எங்களோட நிற்கிற நாட்கள் குறைவு தானே. 5 நாளும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் அவசரத்தில் சாப்பிட்டு கொண்டு ஓடுவினோம். இப்போ நல்ல ஒரு பிரஞ்ச், நல்ல ஒரு தருணம் பேரண்ட்ஸுக்கு, பிள்ளைகளை பார்க்கக்கூடிய தருணம் இது. நாங்கள் நெக்ஸ்ட் அடுத்த பேட்சை போடுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து 7 டிகிரி வந்து இன்றைக்கு கொஞ்சம் வெயிலாக இருக்குது பாருங்கள். ஸ்னோ எப்படி இப்போ கரைஞ்சி பெரிய பெரிய இதாக மலை போல் குமிஞ்சிக்கிட்டு இருந்த ஸ்னோவெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கொண்டு வருது பாருங்கள். எங்களோட அவுட் சைடில் வந்து இந்த சோஃபா சம்மரில் இருக்கிற நாங்கள், இது முழுக்க பிளாங்கெட் மாதிரி இருந்த ஸ்னோவெல்லாம் இங்கே பாருங்கள். பிளாங்கெட் மாதிரி இருந்த ஸ்னோ இப்படி பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி வந்து தூராய் கொண்டு வருது.
பாருங்க எப்படி வருது இந்த ஸ்னோ எல்லாம் பாருங்க. வெளியில எல்லாம் அந்த மரங்கள் முழுக்க அந்த வீடுகள் எல்லாம் அப்படியே க்ளோஸ் பண்ணியிருந்தது ஸ்னோவால். இப்போதான் இன்றைக்கு 7 டிகிரி என்றபடியா. இன்னொரு அதிசயம், இந்த இருக்கிற பிளான்ட், இந்த பிளான்ட் வந்து சம்மருக்கு நான் ஒரு ஆளுக்கு கொடுத்தேன், கிஃப்ட் கொடுத்தேன். என்னத்துக்குன்னா மதர்ஸ் டேக்கு. அவங்ககிட்ட நாட்டுற வசதி இல்லையாமண்டு, நிலத்தில் நடுற வசதி இல்லையாமண்டு, வினோக்கா இதை கொண்டு போய் நீங்களே நடுங்கண்டு திருப்பி தந்துட்டா. இந்த விண்டர் முழுக்க வெளியில இருந்து இது கருக இல்லை. என்ன அதிசயம் என்று தெரியாது. கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இதுவும் வந்து இதாக இல்லை, வந்து இப்படி இந்த மாதிரி இருக்கு. எனக்கு அது சரியான ஹாப்பி. இந்த முறை சம்மருக்கு வடிவா நல்லா எருக்களை போட்டு வடிவாக வைக்கலாம் இந்த பிளான்ட்டு இந்த ஐடியா. கிறிஸ்மஸ் லைட்ஸ் எல்லாம் இன்னும் கலட்டே இல்லை. இனிதான் இந்த மாத கடைசியில் லைட்ஸ் எல்லாம் கலட்டுவோம். அப்படியே வெளியில் ஸ்னோக்கள் வந்து இந்த பூக்கொண்டெல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு, எல்லாம் கருகி போய் இனி மார்ச் ஏப்ரலில் இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அவ்வளவு இதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரௌன் ஆயிடுச்சு இது பாருங்க, நல்ல ப்ரௌனியாக வந்துட்டு. இதை வந்து ஏர் ஃப்ரைலையும் வைக்கலாம். நான் ஏர் ஃப்ரையை வைப்பேன் தான் நினைக்கிறேன். அப்புறம் கடைசியாக ஏர் ஃப்ரை வைக்கல, அதண்டா ஹெல்த்தியாக இருக்கும், ஒயிலும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் அப்படி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கெல்லாம் ஒயிலை ஊற்றுனபடியாக அப்படியே ஒயிலை திருப்பி வீசத்தானே வேணும். இன்றைக்கு இது ஒயிலிலே எல்லாம் செய்வோம். ஓகே, இதை வறுத்துட்டேன், வறுத்துட்டா பொரிச்சிட்டேன். ஆனால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது போடுவோம். பாஸ்லியும் பட குலுக்கி விடுவோம். ஆல்ரெடி போட்டேன் நான். மற்றது தைமையும் போடுவோம். வேறு என்ன வடிவம் வருதுன்னு இதை போட்டுச்சு. நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வருது. அது செய்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாருங்கோ, இங்கே நைஃப் சொசேஜ் இருக்குது தானே, பிரேக்ஃபாஸ்ட் சொசேஜ். என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இப்படி வெட்டிட்டு எல்லாத்தையும் பொரிக்க போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன். இவ்வளவும் சாப்பிடுவீனமோ தெரியா, இவ்வளவையும் பொரிச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கும் பெருசாக இதில் விருப்பம் இல்லை. இது ஷாலோ ஃப்ரைலாம் போடுறது நல்ல. இவங்க இன்றைக்கு சொல்கிறாங்க தங்களுக்கு இந்த டீப் ஃப்ரையில் போட போகிறோம். இன்றைக்கு ஒரு நாள் போட்டோம்.
ஒன்று விழுந்து தனியாக பரவாயில்ல, கீழே வீசுவோம். நான் சொன்னேன் இது டூ மச், ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிக்கணும். உழவே யாருக்கு கொடுக்குறேன்? ஓகே பாருங்க, முடிஞ்சது. கிட்டத்தட்ட எத்தனை இருக்குது? How many? 375 gram எத்தனை இருக்கோ தெரியாது. வேஸ்ட் கீழே போடுவோம். நான் அதுக்கிடையில் இதில் எக்கை போட்டுட்டேன். 3 எக் போட்டிருக்கிறேன். 3 எக் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ. அதில் பெப்பரை போடுவோம். பெப்பரும் கொஞ்சம் சோல்ட்டும் போட்டுட்டு பீட் பண்ணுவோம். ஒரு டைம் ஆகுது உங்களுக்கு சாப்பாடு பசிக்கு வேணோடியா நான் வந்து இதில் இந்த சின்ன இது ஃபேனை வைக்கிறேன். இது ஒனியனை போடுறேன். இது வந்து எக் போட்டுக்கிறது தான். எக்கை போடுவோம். இது வந்து நாங்கள் கிரம்பிள் எக்காக செய்வோம். இதோட சேர்த்து நான் ப்ரெட்டும் செய்வோம்னா ப்ரெட்டும் போட்டால் டூ மச்சாக போயிடும் உங்களுக்கு சாப்பாடு. ஆனபடியாக சொசேஜ் இருக்கிறபடியாக சொசேஜ் வந்து இது மெயின் வந்து பொட்டேட்டோஸ் வந்து மெயின், மற்றது வந்து சொசேஜ் சைட் டிஷ். எக்கும் கிரம்பிள் எக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கட்டும்.
உடனே உடனே பொருட்களை கழுவி வச்சுட்டா பிரச்சனை இல்லாட்டி ஃபுல்லாக அதெல்லாம் நிரம்பிடும். டேர்ன் பண்ணி விடுவோம் இங்கே பக்கம் மற்ற சைட். நான் இதுக்கு வந்து ஓர்கானிக்கா இந்த கோகனட் ஆயில், ஓர்கானிக்கா வேர்ஜின் ஆயில் போட போகிறேன். இப்போ அதை இதுக்கு போடுவோம். அது வந்து தெரியும் தானே, குளிர் நாட்டில் அப்படியே உறைஞ்சிரும் பட்டர் மாதிரி. அதை போடுவோம் இதுக்கு. இதுதான் ஆயில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வெங்காயம் ப்ரௌன் ஆயிட்டு. நான் இப்போ எக்கை போட போகிறேன். எக்கை அடிச்சிட்டேன், இதை போட போகிறேன். கிரம்பிள் எக் செய்ய போகிறேன். கிரம்பிள் எக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே, அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர்களை போடுவோம். இன்னும் கொஞ்சம் பெப்பர் கூட போட்டால் தான் எக்குக்கு நல்லா இருக்கும், வாய்வு கூட தானே. கிரம்பிள் எக்காக செய்வோம். ரெண்டு பக்கம் இஞ்சால சோசேஜ், அஞ்சால எக், ரெண்டு ரெண்டு சாப்பாடுகளும் இருக்கு. டக்கதியாக முடிய வேணும். கொஞ்சம் இன்றைக்கு லேட் ஆயிட்டு.
கிரம்பிள் எக் வந்து கொண்டிருக்கு. இது நல்ல ஒரு இதான பிரஞ்ச் வந்து எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. பொரிஞ்சதுகளை ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறோம் பாருங்க. அதுதான் ப்ரௌனாக வந்தது. மற்றது கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும் பாருங்க. எக்கை பார்ப்போம் ரெண்டையும். நான் எக்கை கடைசியாக பொரிப்போம், அப்புறம் ஆறிடும்ன்றதுக்காக தான் கடைசியாக பொரிக்கிறேன். நீ எக்குக்குள்ளே என்னத்தை போடுவோம் என்றுன்னா பஸ்லியை வெட்டி வச்சிருக்கிறேன். அதை மிக்ஸ் என்னத்தோடண்டானா பஸ்லியை மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு கிட்டத்தட்ட இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது கூட டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வந்து மேபல் லீவ் சொசேஜ். சரி, இறக்க போகிறோம். ப்ரௌன் ஆயிடுது. கீழே பேப்பர் போட்டிருக்கேன். அப்படி என்ற ஒயில் எல்லாம் அதிலே ஒயிலை உறிஞ்சி எடுத்துட்டும். சரி, நிப்பாட்டுவோம். எக்கிற வேலை முடிஞ்சுது. மேபல் லீஃப் மணக்குது. மேபல் சிரப் யூஸ் பண்ணுறதுக்கு மேபல் சிரப் மணக்குது இந்த சொசேஜுக்கு. அதுவும் மிக்ஸ் பண்ணுறவங்க.
இவ்வளவு பொருட்களும் நான் இன்றைக்கு செய்தேன் நான் பாருங்க. நான் இனி இது பிளேட் பண்ண போகிறேன். இனி ஒரு பிளேட்டில் எடுத்து கோப்பி ஆல்ரெடி தண்ணியை வச்சிருக்கிறேன். மூண்டும் பொறுங்க, பிளேட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஆச்சாண்டு ஒன்று இருக்குது வந்து இந்த எக் கிரம்பிள் எக்கோட மிக்ஸ் பண்ணுறது. பிள்ளைகள் அதிகமாக அப்படி செய்து சாப்பிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். கொஞ்சம் இதாக இருக்கும், இன்னும் ஹொட்டாக இருக்கும். ஹொட்டாகவும் ஒரு ஷவராகவும் இருக்கும். கிட்டத்தட்ட என்னென்னு சொன்னால் கச்சாப் மாதிரி தான், இது கொஞ்சம் வித்தியாசம். ஷரட் கிரம்பிள் எக் கிரேவியில் முடிஞ்சு இவங்க உழவு சாப்பிடுவின வந்து நாலு வைப்போம் ஒரு ஆள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்னண்டு. பொட்டேட்டோஸோ சாப்பிட்டு பார்ப்போம். பொட்டேட்டோஸோட வந்து என்னன்னு சொன்னால் தைம் போட்டது நான், தைமும் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மற்றது வந்து எக்கும் பார்ஸ்லியும் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. சோசேஜ் அது வந்து மேபிள் லீஃப் சிக்கன் சோசேஜ் அதுவும் நல்ல, அது பிரேக்ஃபாஸ்ட் சாண்ட்விச் அதுவும் நல்ல, எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது. அதோட ஆரேஞ்ச் எல்லாம் வச்சிருக்கிறேன், கியூக்கும்பர் வச்சிருக்கிறேன், எல்லாமே வச்சிருக்கிறேன். எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பிள்ளைகளுக்கும் வடிவாக செய்து கொடுக்கலாம். இப்போ அதோட வந்து செப்பரேட்டாக இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பிளேட் எல்லாம் ரெடி பண்ணித்தேன் வந்து ரெடி பண்ணி ஒரு ஆளுக்கு உரிய சாப்பாடு, ஒரு பிள்ளைக்கு வேண்டிய கோப்பி எல்லாம், கோப்பி கேக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளவும் பிரேக்ஃபாஸ்ட். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் இதே சாப்பாடு தான் தருவாங்க. இதே சாப்பாடுக்கு பெரும்பாலும் $25, $20 கிட்ட கோஸ்ட் பண்ணும் எல்லாம் வித் டேக்ஸோடு. அதுபோல் நான் ரெஸ்டாரண்ட் மாதிரியே செய்து வச்சிருக்கிறேன். நீங்களும் பிள்ளைகளுக்கு இதை செய்து கொடுக்கலாம். அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க நல்லா இந்த மார்ச் பிரேக்கில்.
நீங்களும் ஃபேமிலி எல்லாருக்கும் செய்யலாம். காலமே பிரேக்ஃபாஸ்ட் ஆகும். இது பிரஞ்ச் தானே, இது பிரஞ்ச். அந்த பிரஞ்சை சாப்பிட்டா அவர்களுக்கு இடையில பசிக்காது. நல்ல ஒரு நாள் முழுக்க ஃபுல்லாக டயர்டாக இருக்கும். Bye bye friends.